அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1938ஆம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் 1938ஆம் ஆண்டு மட்டும் 34 படங்கள் வந்திருந்தன. அவற்றில் 33 படங்களை பார்த்துவிட்டோம். 34வது படமான 1938இல் வந்த, அதாவது கடைசி படமான ஸ்வர்ணலதா என்ற திரைப்படத்தினை பற்றி இப்போது பார்ப்போம். 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து நடைபெற்ற 1937ஆம் ஆண்டு பொது தேர்தல்களில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றியை பெற்று சென்னை மாகாணத்தை ஆட்சி பொறுப்பில் நடத்தியது. அதன் ஆட்சி பொறுப்பில் ராஜாஜி அவர்கள் நடத்தி வந்தார். அப்போது அவர் அறிமுகப்படுத்திய சட்டமன்ற நடவடிக்கைகளில் ஒன்றுதான் மதுவிலக்கு. மகாத்மா காந்தியடிகளின் கனவான மதுவிலக்கை இந்தியாவிலேயே முதன் முதலாக ராஜாஜி அவர்கள் தான் பிறந்த சேலம் மாவட்டத்திலேயே மதுவிலக்கை அக்டோபர் மாதம் முதல் தேதியிலிருந்து அமலாக்க தொடங்கினார். இதை மையப்படுத்தி வெற்றி பட இயக்குனரான YV Rao அவர்கள் இந்த ஸ்வர்ணலதா என்ற திரைப்படத்தினை எடுத்தார். இந்த மதுவிலக்கை மையப்படுத்தி YV Rao அவர்கள் மிக அற்புதமாக ஒரு திரைக்கதை வசனத்தை எழுதினார். இந்த படத்தை தானே தயாரித்து இயக்க முடிவு செய்து வேலைகளை தொடங்கினார். அனைத்து விஷயங்களையும் தாமே செய்வதால் கவனக்குறைவாக வசனம் நன்றாக வராது என்ற காரணத்தினால் ஏ. ஏ. சோமயாஜுலு என்பவரிடம் வசனத்தினை ஒப்படைத்தார் YV Rao அவர்கள். இசையமைப்பாளர்களாக ஹரிகேசநல்லூர் சகோதரர்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டார்கள். பாடல்களை யானை வைத்தியநாதன் அவர்கள் எழுதினார். ஒளிப்பதிவை ஜித்தன் பானர்ஜி என்பவர் செய்தார். கலையை எஃப். தரகூர் என்பவர் செய்திருந்தார். இனி இப்படத்தின் கதை சுருக்கத்தினை பற்றி பார்ப்போம். சோழபுரம் மிராசுதார் அவர்களின் ஒரே மகன் சோமு சேலம் நகரத்திற்கு போனவன் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி பல வருடங்களாக தன் ஊருக்கு வருவதில்லை. வயது மூப்பு காரணமாகவும் தன் மகன் வராமல் போன வேதனையினாலும் சோழபுர மிராசுதார் இறந்தே போகிறார். அவர் இறக்கும் முன்பு அவரது ஆத்மார்த்த நண்பரான ராகவனிடம் தனது சொத்துக்களை தனது மகனிடம் ஒப்படைக்கும்படி சொல்லிவிட்டு இறந்து போகிறார். தனது தந்தை இறந்த செய்தி கேட்டு சோழபுரம் வருகிறான் சோமு.
ராகவன் வீடு சென்றவன் அங்கு வீட்டில் இருக்கும் ஸ்வர்ணலதா என்ற பெண்ணை காதலிக்கிறான். இதனையறிந்த ராகவன் சோமுவின் புத்தியை அறிந்து கொஞ்சம் பணத்தினை தந்து ஏதேனும் தொழில் செய்து வா, பெண் தருகிறேன் என்று சொல்லி அனுப்புகிறார். இந்நிலையில் ஸ்வர்ணலதாவின் சித்தி தன் மகளை வேண்டுமானால் சோமுவுக்கு தரலாம், இந்த ஸ்வர்ணலதாவை ஏன் தர வேண்டும் என்று உனக்கு அந்த மிராசுதாரர் பையன் வேண்டுமா என்று அடித்து சித்திரவதை செய்கிறாள். சித்தியின் கொடுமை தாங்க முடியாமல் ஸ்வர்ணலதா தற்கொலை செய்து கொள்ள ஆற்றில் குதிக்கிறாள். சோமு அவளை காப்பாற்றி திருமணம் செய்து கொண்டு சேலத்திற்கு அழைத்துச் சென்று குடும்பம் நடத்துகிறான். ஸ்வர்ணலதா கர்ப்பமாகிறாள். இந்த நிலையில் கோபாலன் என்பவனின் நட்பின் மூலம் சோமு மீண்டும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிறான். கோகிலம் என்ற பெண்ணுடன் நட்பு கொண்டு தனது சொத்துக்களை இழக்கிறான். பணமில்லாத சோமுவை கோகிலம் அடித்து விரட்டுகிறாள். சோமு கள்ளுக்கடைக்கு சென்று மீண்டும் குடிகாரனாகிறான். இந்த நிலையில் ஸ்வர்ணலதாவுக்கு குழந்தை பிறக்கிறது. அனாதையான ஸ்வர்ணலதா குழந்தைக்கு பால் கூட வாங்க முடியாமல் பிச்சை எடுத்து திரிகிறாள். ஸ்வர்ணலதாவை தேடி அலைந்த ராகவன் ஸ்வர்ணலதாவை கண்டு தேற்றி விபரம் அளித்து சோழபுரம் மிட்டாதார் தன்னிடம் சொத்துக்களை அளித்த விபரத்தை தெரிவித்ததுடன் இருவரும் ஒன்று சேர்ந்து அனாதை குழந்தைகள் இல்லம் நடத்துகிறார்கள். சோமு ஒரு நாள் அந்த அனாதை இல்லத்தில் முன்பு பசியால் மயங்கி விழுகிறான். அனாதை இல்ல வேலையாட்கள் சோமுவை உள்ளே தூக்கிச் செல்கின்றனர். அப்போது ஸ்வர்ணலதாவை கண்டு கண் கலங்கி வருந்தி மன்னிப்பு கேட்கும் சோமு இனி குடிப்பதில்லை என்று சத்தியம் செய்து குழந்தையை கொஞ்சி மகிழ்கிறான். பிறகு கதர் சட்டை கதர் குல்லா அணிந்து சைக்கிளில் குடிக்கு எதிராக பாட்டையும் உபதேசத்தையும் செய்து மது விலக்கிற்கு பிரச்சாரம் செய்வதுடன் படம் முடிகிறது. இந்த கதையில் சோமு வேடத்தில் நடிக்க பல நடிகர்களை இயக்குனர் தயாரிப்பாளரான YV Rao அவர்கள் கேட்டார். அதை கேட்ட அந்த நடிகர்கள், நாங்கள் இப்போதுதான் ராமராகவும் கிருஷ்ணராகவும் முருகனாகவும் நடித்து வருகிறோம், இந்த குடிகாரன் வேடத்தில் நடிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். உடனே இதனை கேட்டு துடித்த இயக்குனர் YV Rao அவர்கள் தானே சோமுவாக மிக அற்புதமாக நடித்து அனைத்து மக்களையும் கவர்ந்தார். இந்த ஸ்வர்ணலதா திரைப்படம் 16,980 அடியில் எடுக்கப்பட்டு 5/11/1938 அன்று வெளியாகியிருக்கிறது. எதிர்பார்த்த வெற்றியை இந்த திரைப்படம் பெறவில்லை. ஆனால் முக்கியமான ஒரு பெருமையை பெற்றது. தமிழ் திரைப்படம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகிலேயே மதுவிலக்கை மையப்படுத்தி எடுத்த முதல் திரைப்படம் இந்த ஸ்வர்ணலதா திரைப்படம்தான்.
இந்த படத்தை குடிகாரன் வாழ்க்கையை நாங்கள் பார்க்க மாட்டோம் என்று பெண்கள் படம் பார்க்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த படத்தை பார்த்த பல ஆண்கள் மது பழக்கத்தில் இருந்து மீண்டு வந்ததாக தகவல்கள் இருக்கின்றன. சொர்ணலதாவாக ரங்கநாயகி அவர்கள் மிக அற்புதமாக நடித்திருந்தார். கோகிலமாக சொர்ணம்மாள் என்பவர் மிக அற்புதமாக நடித்திருக்கிறார். இதுவரை 1938ஆம் ஆண்டின் கடைசி படமான சொர்ணலதா திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி 1939ஆம் ஆண்டில் வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து தங்களின் ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.